வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவிட் பாதிப்பு காரணமாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் நிறுத்தப்பட்ட சென்னை மொரீஷியஸ் விமான சேவை நான்கு ஆண்டுகள் இடைவெளிக்கு பின் மீண்டும் துவங்கியது. இதன்படி நூற்றி எழுபத்து மூன்று பயணிகளுடன் முதல் விமானம் இன்று அதிகாலை மொரீஷியஸ் புறப்பட்டு சென்றது. கட்டணமாக நபருக்கு இருபத்தி ஆறாயிரத்து நானூற்று ஆறு ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. ஐந்தே முக்கால் மணி நேரத்தில் மொரீஷியஸ் சென்றடையும். காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் உட்பட இருபது கிராமங்களை உள்ளடக்கிய பகுதியில் விமான நிலையம் அமைக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுத்து வருகிறது. விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து இருபது கிராம மக்கள் அறுநூற்று இருபத்தைந்து நாட்களுக்கும் மேலாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக ஏகனாபுரம் மற்றும் நாகப்பட்டு கிராம மக்கள் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்து போராட்டம் செய்தனர்.
விவசாயத்தை காப்போம், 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 விவசாயத்தை காப்போம்.
விமான நிலையம் வேண்டாம், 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 விமான நிலையம் வேண்டாம். சோறு போடும் எங்களை கூறு போட்டு பார்க்காதே, சோறு போடும் எங்களை போர் தேவையா? ஏரோட்டு நிலத்தில் ஏர்போர்ட் தேவையா? பசுமையான நிலத்தில் ஜியோ ரத்து செய்யும் வரை நாம் வாக்களிக்க மாட்டோம்.
சமூக சேவைக்காக பத்மஸ்ரீ விருது பெற்ற தாமோதரன் திருச்சி தொகுதியில் சுயேட்சையாக கேஸ் ஸ்டவ் சின்னத்தில் போட்டியிடுகிறார். அவர் பூ மார்க்கெட், காய்கறி மார்க்கெட் பகுதியில் பூ கட்டியும் காய்கறி விற்பனை செய்தும் ஓட்டு கேட்டார். கோவையில் இண்டி கூட்டணி சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க வந்த ராகுல் சிங்காநல்லூரில் உள்ள ஸ்வீட் கடைக்கு சென்றார். இதற்காக சாலையின் தடுப்பு சுவரை ஏறி குதித்து சென்றார். கடையில் உள்ள ஸ்வீட்டுகளை வாங்கி சாப்பிட்டு சூப்பர் என பாராட்டினார். அதே கடையில் ஸ்வீட் வாங்கி முதல்வர் ஸ்டாலினுக்கு கொடுத்து மகிழ்ந்தார்.
தருமபுரி மாவட்டம் வனப்பகுதியை விட்டு உணவு மற்றும் தண்ணீர் தேடி வெளியேறிய மூன்று காட்டு யானைகள் சிறுகலூர் ஏரியில் தஞ்சமடைந்தன. தருமபுரி, பாலக்கோடு மற்றும் ஒகேனக்கல் வனத்துறையினர் காட்டு யானைகள் கிராமத்திற்குள் புகுந்து விடாதபடி ஏரியை சுற்றிலும் யானைகளை கண்காணித்து வருகின்றனர். வெயில் சுட்டெரித்து வருவதால் ஏரியில் உள்ள நீரை பருகிவிட்டு குளித்து கும்மாளம் போட்டன. பின்னர் மர நிழலில் யானைகள் படுத்து ஓய்வெடுத்தன. மாலை நேரத்தில் யானைகள் ஊருக்குள் வரலாம் என்பதால் யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்டியடிக்க வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் புதுத்தெருவைச் சேர்ந்தவர் உமர் அலி, வயது முப்பத்தி ஆறு. பாம்பு பிடி வீரரான இவர் தீயணைப்பு துறையினருக்கு உதவி வந்தார். பண்ருட்டி முத்தையா நகரில் தீயணைப்பு வீரர்களுடன் சேர்ந்து ஏழடி நீள நல்லப்பாம்பை பிடித்து டப்பாவில் அடைத்தார். பாம்பை வனத்தில் விடுவதற்காக கொண்டு சென்றார். அங்கு டப்பா மூடியை திறந்தபோது எதிர்பாராத விதமாக உமர் அலியை பாம்பு கடித்தது. அவரை பண்ருட்டி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றனர். செல்லும் வழியில் அவர் இறந்தார். திருமணமான உமர் அலி இறந்த சம்பவம் உறவினர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியது.